நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது எட்டாம் பத்து ஒன்பதாம் திருமொழி. இதுவும் திருக்கண்ணபுரம் பாசுரம் தான். முதல் பாசுரம். கைமான மதயானை இடர் தீர்த்த கருமுகிலை மைமான மணியை அணிகொள் மரதகத்தை எம்மானை எம்பிரான் ஈசனை என்பனத்துள் அம்மானை அடியேன் அடைந்து உய்ந்து போனேனே. அடியேன் அடைந்து உய்ந்து போனேனே. கைமான மத யானை, ஆ யானைக்கு தும்பிக்கை பெருசாக இருக்கும். மானம்னா நீண்ட பெரிய கைகளை விட யானை. கைமான மத யானை இடர் தீர்த்த கருமுகிலை, கஜேந்திர மோட்சத்தை சொல்றார். இடர் தீர்த்த கருமுகிலை மைமான மணியை, மையை போன்று கருப்பாக இருக்கிற மணியை அணிகொள் மரதகத்தை, அவன் மரகதம் போல் பச்சை கலரில் இருக்கான், அழகானான், புரிஞ்ச வேற ஒன்றும் இல்லை. எம்மானை எம்பிரானை ஈசனை, அர்த்தம் சொல்லணுமா? எம்மானை என்னுடைய தந்தை, அர்த்தம் புரிஞ்சுவாங்க எனக்கு எஜமானனை. எம்மானை எம்பிரானை ஈசனை எம்மனத்துள் அம்மானை, என் மனத்துக்குள் எப்ப எப்பொழுதும் இருக்கிறவனை அடியேன் அடைந்து உய்ந்து போனேனே. நான் உய்ந்து போனேன் அடைந்து. படிக்க முடியும், கஷ்டம் இல்லை, படிக்கலாமா? கைமான மதயானை இடர் தீர்த்த கருமுகிலை மைமான மணிவை மைமான மணியை அணிகொள் மரதகத்தை எம்மானை எம்பிரானை ஈசனை என் மனத்துள் அம்மானை அடியேன் அடைந்து உய்ந்து போனேனே. தருமான மழை முகிலை பிரியாது தன்னடைந்தார் வருமானம் தவிர்க்கும் மணியை அணி உருவில் திருமாலை அம்மானை அமுதத்தை கடல் கிடந்த பெருமானை அடியேன் அடைந்து அடியேன் அடைந்து உய்ந்து பிழைத்தேனே. தருமான மழை தனை தருமான மழை முகிலை, எப்பொழுதுமே தந்து கொண்டிருக்கிற பெருமை, மானன்னா பெருது, பெரிய மழை முகில் சுவாமி, புரிஞ்சா? தருமான மழை முகிலை பிரியாது தன்னடைந்தார், தன்னடைந்தவர்களை எப்பொழுதும் பிரியாமல் இருப்பவன் சுவாமி. பிரியாது தன்னடைந்தார் வருமானம் தவிர்க்கும். மானம்னா இந்த இடத்துல வரப்போகிற கஷ்டம், ஏற்கனவே இருக்கிற துயரங்கள், இதையெல்லாம் போதும். அவமானம்னு போட்டிருக்கா பிரிவா, தோல்விகள்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. வர தோல்விகளெல்லாம் தவிர்ப்பான் சுவாமி. வருமானம் தவிர்க்கும் மணியை அணி உருவில் அழகான சுவாமி திருமாலை அம்பானை அமுதத்தை கடல் கிடந்த பெருமானை, அதான் அர்த்தம் சொல்லணுமா உங்களுக்கு? திருமாலை அம்பானை அமுதத்தை கடல் கிடந்த பெருமானை அடியேன் அடைந்து உய்ந்து பிழைத்தேனே. படிக்கலாம், கஷ்டம் இல்லை. தருமான மழை முகிலை பிரியாது தன்னடைந்தார். வருமானம் தவிர்க்கும் மணியை அணிவுருவில் திருமாலை அம்மானை அமுதத்தை கடல் கிடந்த பெருமானை அடியேன் அடைந்து உய்ந்து பிழைத்தேனே. வரப்போது ரெட்டப்பு பாசுரம். விடையேழன்றடர்த்து வெகுண்டு விலங்கல் உற படையால் ஆழி தட்ட பரமன் பரஞ்சோதி மடையார் நீலம்பல்கும் பயல் சூழ் கண்ணபுரம் ஒன்று உடையானுக்கு அடியேன் ஒருவர்க்கு உரியேனோ. விடையேழன்றடர்த்து நப்பின்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கோசரம் கண்ணன் செய்த காரியம் இது. விடையேழு ஏழு அடர்களை ஏழு மறு எதிர்களை அடர்த்தது. விடையேர் விடையேழ் அன்றடர்த்து வெகுண்டு விலங்கல் உற படையால் ஆழி தட்ட. இந்த வெகுண்டு விலங்கல் உற படையால் ஆழி தட்ட ரெண்டு மூணு அர்த்தம் போட்டிருக்கான். சாதாரண அர்த்தம் விலங்கல்னு விலங்குன்னு உங்களுக்கு புரியும். ம குரங்குகளை கொண்டு விரங்கல் உற படை, அப்படிப்பட்ட குரங்கு படையை கொண்டு ஆழி தட்ட கடலை அடைத்தார். இல்லை விலங்கு மலையெல்லாம் உடைச்சி, விலங்கல்னா மர மரம், இந்த மலையெல்லாம் உடைச்சி ஆழின்னா கடல், அதில் வழி போட்ட சுவாமி அப்படின்னு ஒன்று புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுதா? அதுக்கு கோபம் வந்தது அவருக்கு, அவன் சமுத்திரராஜன் மேலே. இது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் விலங்கலுற படையால் ஆழி தட்ட. இந்த விலங்கல் உற ஆழின்னா இந்த இடத்துல சூரியனை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். மலையில் போய் ஒளிந்து கொள்ளப் போகிற சூரியனை அது ஒளிஞ்சு கொண்டா மாதிரி தன்னுடைய ஆழி சக்கரத்தால் அதை மூடிய கண்ணன் அப்படின்னு. உங்களுக்கு எது அர்த்தமோ புரிஞ்சுக்கோங்க. வெகுண்டுங்கிற வார்த்தை இருக்கிறதுனால ராமாவதாரத்துக்கு இது ரொம்ப பொருந்துறதுன்னு புரிஞ்சுக்கலாம். வெகுண்டு விலங்கல் உற படையால் ஆழி தட்ட பரமன் பரஞ்சோதி மடையார் நீலம் மல்கும் வயல் சூழ். சுற்றி இருக்கிற வரப்புலெல்லாம் நீல நீலோத்ப மலர்கள் இருக்குது அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோ, அவ்வளவு நீர்வளம் மிக்கது. மடையார் நீலம் மல்கும் வயல் சூழ் கண்ணபுரம் ஒன்று உடையானுக்கு. கண்ணபுரம்ங்கிற அந்த கண்ணபுரத்தில் இருக்கிற பெருமாளைக்கு அடியேன் ஒருவர்க்கு உரியேனே, நான் அவனுக்கு உரியவனாகிவிட்டேன், நான் வேறு யாருக்கும் உரியவன் இல்லை அப்படின்னு சொல்கிறேன். உரியேனோன்னா நான் அவன் மற்ற ஆளுங்களாங்க, ஒருவருக்குன்னா மற்றொருவருக்கு நான் சேர்ந்தவன் இல்லைன்னு சொல்கிறேன். படிக்க முடியுமா? விடையேழன்றடர்த்து வெகுண்டு விளங்கல் உற படையால் ஆழிதட்ட பரமன் பரஞ்சோதி மடையார் நீலம் மல்கும் வயல் சூழ் கண்ணபுரம் ஒன்று உடையானுக்கு அடியேன் ஒருவர்க்கு உரியேனோ.
மிக்கானை மறையாய் விரைந்த விளக்கை, மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ் சேர் புலிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குன்றின் மிசை இருந்த அக்காரக்கனியை அடைந்து உய்ந்து போனேனே. மிக்கானை எல்லா விதத்திலும் மிக்கவன்னு புரிஞ்சுக்கோங்க. என்ன என்னென்ன நல்ல குணங்கள்லாம் நீங்கள் சொல்லுங்களோ அதெல்லாம் அவன்கிட்ட இருக்கு. பெரியவன். மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை, எல்லா வேதங்களிலும் எல்லா வேதங்களிலும் காண்கின்ற ஒரு பொருள் அது விளக்கு. நமக்கு இன்னும் ஞானத்தை கொடுக்கிறது, அது ஒரு ஞான விளக்காக இருப்பவன் அப்படிலாம் அர்த்தம் முடியும். மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை, என்னுள்ள வந்து உட்காண்டவனை, புகழ் சேர் பொலிகின்ற பொன்மலையை, அவன் ஒரு பொன்மலை போல் இருக்கிறான். பொண்ணுன்னா அந்த இடத்துல தங்கம்னு இல்லை, அப்புறம் சுவாமி கருப்பாக இருப்பான், பொன்மலைன்னா மேய்ச்சாலேன்னு சொல்லலாம். மதிப்பு மிக்க ஒரு மலை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். பொண்ணுன்னா மதிப்புன்னு வச்சுக்கலாமா இல்லையோ. பொன்மலையை தக்கானை, எல்லா தகவலும் உடையவன், எல்லா நற்குணங்களும் உடையவன். திருப்பி அதை மிக்கான் மாதிரி தக்கான். தக்கானை கடிகை தடங்குன்றின் விசை இருந்த அக்காரக்கனியை, இந்த சோழி இந்த சோளிங்கர் மலையை சொல்றாருங்க, திருக்கடிகை மலையை சொல்றார். என்ன சொல்றார்? கடிகை தடங்குன்றின் மிசை இருந்த அக்காரக்கனியை. அக்காரம்னா உங்களுக்கு பாலும் வெல்லமும் சேர்ந்து செய்யப்படுகின்ற ஒரு ஒரு இனிப்பு பதார்த்தம், அது தான் கானியா கனியாகவும் இருக்கிறான். அக்காரக்கனியை அடியேன் அடியேன் அக்காரக்கனியை அடைந்து உய்ந்து போனேனே. படிக்கலாமா? மிக்கானை மறையாய் விரைந்த விளக்கை என்னுள் போக்கானை புகழ்சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குன்றின் மிதையிருந்த அக்காரக்கனியை அடைந்து உய்ந்து போனேனே. வந்தாய் என் மனத்தே வந்து நீ புகுந்த பின்னை எந்தாய் போயறியாய் இதுவே அமையாதோ. கொந்தார் பைம்பொழில் குடந்தை கிடந்து உகுந்த உகந்த மைந்தா உன்னை என்றும் மறவாமை பெற்றேனே. என் மனத்துக்குள்ளே வந்தாய், வந்தாய் என் மனத்தே வந்து நீ புகுந்த பின்னை. அப்படி புகுந்த அப்புறம் என்ன பண்ணார்? எந்தாய் போயறியாய், வெளியில போறதுக்கும் உங்க இடம் தெரியல. எந்தாய் போயறியாய் இதுவே இதுவே அமையாதோ, இது எப்பொழுதும் இப்படியாக இருக்கும் இருக்குமோ அப்படின்னு அதிசயப்படுற. கொந்தார் பைம்பொழில் சூழ், கொத்த கொத்தாக மலர்கள் இருக்கிற சோலைகள் சூழ்ந்த குடந்தை கிடந்துகந்த மைந்தா, அர்த்தம் சொல்லணுமா? குடந்தை கிடந்துகந்த மைந்தா உன்னை என்றும் மறவாமை பெற்றேனே, உன்னை நான் மறக்கப் போவதில்லை அப்படி.
படிக்க முடியுமா? வந்தாய் எம் மனத்தே வந்து நீ புகுந்த பின்னை எந்தாய் போயறியாய் இதுவே அமையாதோம் கொந்தார் பைம்பொழில் சூழ் குடந்தை கிடந்துகந்தமைந்தா உன்னை என்றும் மறவாமை பெற்றேனே.